ஐயும் செய்யும் காமனையும் தான் என்ற ஈஸ்வரா வா. ஓம் நம சிவாய. ஓம் முருகா ஓம் முருகா முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேஷ் சண்முகணேஷ் சடாசுனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் ஐங்கிரும் வேல் காக்க சுவாகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அசமுகியை கண்ட நகர மாந்தர்கள் எல்லாம் பேசுவதை நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம். அசமுகி கையேறுபட்டு வீதியிலே வருகிறாள். சூரபன்மனாகிய அரசன் பல சிறப்புகள் பெற்று அரியணையில் வீற்றிருக்கும் சமயத்திலே சிறப்புடைய அந்த வீர மகேந்திரபுரத்திற்கு அருகே துன்முகி என்னும் தோழியுடன் அசமுகி வந்து சேர்ந்தாள். இன்னென்ன பல பல எய்த சூரனாம் மன்னவன் இருத்தலும் மற்ற வெள்ளையில் தொன்னகர் அணித்துற துன்முகித்தினால் தன்னுடும் அசமுகிதான் வந்து எய்தினாள் என்று சொல்வார். இப்ப மேன்மை பொருந்திய அந்த வீர மகேந்திரபுரம் என்னும் சிறப்புடைய நகரத்திலே செல்வங்கள் அனைத்தும் அழியுமாறு மூதேவி என்று சொல்லக்கூடியவளாகி அசமுகி. இப்ப அசமுகிய மூதேவின்னு சொல்றாங்க. செல்வங்கள்லாம் அழியறதுக்கு இவ போன உடனே அப்படி ஆகிப்போச்சு. அதனால் அவள் பக்கத்தில் எப்பொழுது உள்ள துன்முகி என்னும் தோழியுடன் அந்த நகரின் கிழக்கு திசை வாயிலை நெருங்கி வந்தாள். கிழக்கு பக்கமா வரா. மோட்டூரு மகேந்திர முதிய மாநகர் கூட்டூரு தெருவெல்லாம் கொலைய முன்னவள் மாட்டொரு தோல் வந்துற்றால் என கீட்டிசை வாய்தலை கிட்டினாலரோ என்று சொல்கிறார். அங்கு வந்த ஆட்டுமுகம் கொண்டு அழிக்க தோன்றிய பெண்ணாகிய அசமுகியின் பழிக்கத்தக்க கையினை பார்த்து அங்குள்ளோர் எல்லாம் பார்த்தார்னா கை வெட்டுப்பட்டிருக்குது என்று இழிவு தரும் இந்த செயலினை செய்தவர் யார்? மிக்க துன்பம் அடைந்தவளாய் நெருப்பென சினம் கொண்டார்கள் பல பேரும். கையை வெட்டியிருக்க இது யாரெல்லாம் செஞ்சிருப்பாங்க அசமுகிக்கு போயின்னு எல்லாம் ரொம்ப வருத்தத்தோடு பார்த்தார்கள். கெழுதரும் அசமுக கெடல் அணங்குதன் பழிபெரு கையினை பார்த்து நேர்ந்துள்ளார் அழிதரு துன்பு கொண்டு அழலில் சேரினார் இழிதரும் இச்செயல் யார் செய்தார் எனா என்று நினைக்கிறார். மிக்கமில்லாத இந்த அசமுகி மகேந்திரபுரியில் உள்ளவர்கள் துன்பம் அடைவதற்கு ஒரு வழிகாட்டுவது போல அவளது வெட்டுப்பட்ட கையின் தசைகளிலிருந்து ரத்தமெல்லாம் வழிது. அவள் அந்த நகரம் சென்ற பொழுது அசுரர்கள் அனைவரும் இதை பார்த்தார்கள். ரத்தம் சொட்ட சொட்ட வரத்தை பார்த்தார்கள். மானமில் அசமுகி மகேந்திரபுரம் தான் ஒரு துயர்க்கு ஒரு தாரி காட்டல் போல் ஊனுரு குருதிகை உகுப்ப சென்றுழி யானது கண்டனர் அவுணர் யாவரும் என்று சொன்னார்கள். தாரின்னா வழி, ஊ தசை, குருதி ரத்தம் இதெல்லாம் தெரியும். அதனால அந்த ரத்தம் ஒழிக்கொண்டே இருக்கிறது எல்லாம் பார்த்தாங்க. சூதாடுதலுக்குரிய பலகையில் உள்ள கட்டங்களில் எல்லாம், இப்ப சூதாடும் பலகையை பற்றி சொல்றாங்க. சூதாடும் பலகை இருக்கிறதே, அந்த பலகையில் உள்ள கட்டங்கள் எல்லாம் சூதாடுதலுக்குரிய காய்களை வரிசையாக வைத்து தாயக்கட்டினை உருட்டுவார்கள். சபதத்துடன் உறக்கச் சொல்லி பல இடங்களிலும் பொருந்தி இந்த விளையாடுபவர்கள் அந்த தொழிலை விட்டு விட்டு விரைந்தவளை காண வந்தார். அங்கே சூதாடி கொண்டு தான் இருப்பாங்க. அவங்களாம் அதை அதை விட்டுட்டு ஒடியாரான், என்னடா ஆச்சு, ஏது என்னடா இந்த மாதிரி வராங்கன்னு சொல்லி எல்லாம் பார்க்க வந்தாங்க. பட்டொரு பலகையின் வல்ல நாய் நிறைத்து இட்டனர் கவற்றினை இசைத்த சூழலும் கிட்டினர் இடந்தோறும் கெழுமி ஆடினர் விட்டனர் தொழில் விரைந்து உற்றார் சிலர். இப்ப விரைந்து வந்து அந்த சூதாடல விட்டு வந்து வேடிக்கை பார்க்க வந்தாங்க.
தெரிந்தெடுத்த இரும்பினை முறுக்கியது போல முறுக்குண்ட கொம்புகளுடைய மேகம் போன்று கருத்த நிறமுடைய ஆட்டுக்கடாக்களை எல்லாம் அவற்றின் நிலை கெடுமாறு அவற்றுக்குள் பெரிய போரினை செய்யுமாறு மோத விட்டு கண்டு கொண்டிருந்தார். இப்ப ஆட்டுக்கடாய் மோத விட்டு வேடிக்கை பார்த்தாங்க. அதெல்லாம் இப்ப ஆட்டுக்கடாய் விளையாட்டை விட்டுட்டு ஓடி வராங்க, அனுதாபத்தோடு இவளை பார்க்க வந்தார்கள் என்று சொல்லுகிறார்கள். சூதாட்டத்தை பார்ப்பவர்கள் ஓடி வந்தார்கள் விட்டுவிட்டு இப்ப ஆட்டுக்கடாய் சண்டை, ஆஹ் ஆட்டுப்போர், அதை விட்டுட்டு வேடிக்கை பார்க்கணும். தெரிதரு கரிய பொன்திரி திட்டால் என புரிதரு மறுபடை புயலின் சிச்சையை முறிவரு பேரமர் மூட்டி கண்டுளார் பரிவோடு பிரிந்து அயல் படர்கின்றார் சிலர் என்று சொன்னார். இப்போ மேகங்கள் எல்லாம் மழை பொழிதலை போல மதநீர் ஒழுகின்ற பெரிய யானைகள் எல்லாம் தங்களுக்குள் போரிடும் பொழுது அவற்றின் கூர்மையான கொம்புகள் உடலில் பாய இரத்த வெள்ளம் பெருகியது. இது ஆரவாரம் செய்தலை பார்த்திருந்தார். இப்போ அதே மாதிரி இங்க யானை சண்டை போடுது, அங்க யானை ஒண்ணு ஒண்ணு அடிச்சுக்குது, ரத்தம் ஒழுகுது. அதை பார்த்தவங்களாம் விட்டுட்டு இவதை ஓடி வந்து பார்க்க வராங்க, இவளை பார்க்க வராங்க. அப்ப கார்பெயல் அன்னதோர் கடாங்கோல் மால்கரி கூர்ப்புறு மறுப்புமை குளிப்பச்சோரி நீர் ஆர்ப்பொடு தத்தமில் ஆடல் செய்வது பார்ப்பது வீட்டினர் படர்கின்றார் சிலர் என்று சொல்லுகிறார். அடுத்ததாக சொல்றாரு, தூய்மையான முறுக்க மலரை சூட்டியது போல காணப்படும் சேவல்கள் அது வலிமையோடு தங்கள் உயிர் நீங்கும் வரையில் சினத்தோடு போரிடுது. கோழி சண்டை இதை கண்டு கொண்டு விரைவிட்டு அதை இதை பார்க்க ஓடி வந்தாங்கன்றார். துய்யதோர் கிஞ்சுகச் சுட்டு வாரணம் மெய்யொடு தன்னுயிர் முடியும் எல்லையும் செய்யுறு வெஞ்சின செருவை நோக்கினார் பொய்யென நீங்கிய உருகின்றார் சிலர் என்று அந்த சேவல் சண்டையை விட்டு விட்டு வேடிக்கை பார்க்கணும் இவ்வளவு பார்க்க வந்தாங்கன்னு சொன்னார். குற்றமற்ற பல பாம்புகள் சினத்தோடு சப்தம் எழுப்பி பாய்ந்து சூரியனை பற்றி செல்வது போல காற்றாடிகளை வானில் பறக்க விட்டார்கள். பாம்பு போன மாதிரி இருக்கும் அந்த காத்தாடி விட்டுங்கிறாங்க சில பேர். அதெல்லாம் விண்ணிலேயே பறக்க விட்டு பா அந்த காற்றாடி விடுறதை விட்டுட்டு இதை வேடிக்கை பார்க்க வந்தாங்க. அந்த காற்றாடி எப்படி இதுன்னா பாம்பு எப்படி போகுமோ சூரியனை பிடிக்குமோ அந்த மாதிரி போச்சா அந்த பட்டங்கள். அதுக்கு ஒரு ஓமை சொல்றாரு அழகா. ஊனமில் பல பனி உடன்று சீரியே பானுவை நுகரவின் படருமாறு என வாணிகள் ஓச்சினர் வானில் கைவிடா மேனிகள் வியர்ப்புற வெகுண்டுற்றார் சிலர் என்று சொல்லுகிறார். இப்ப தாவி செல்லும் குதிரைகள், தேர்கள், யானைகள், ஆகாய விமானங்கள், எருதுகள் இதெல்லாம் ஆர்வமோடு அங்கு வேகமா போயிருந்தெல்லாம் விட்டு விட்டு நன்மையில்லாத ஒன்றினை அடைவதற்கு என்ன காரணம் என்று நினைத்து சோம்புதில்லாமல் நேடாக்கான எல்லாம் ஓடுறாங்க, சோம்புதல் இல்லாமல் தொடர்ந்து செல்கின்றார்கள் சில பேர். பாம்பரி தேர்கரி மானம் பாண்டில்கள் ஏம்பலோடு ஊர்ந்திட இயற்றும் கற்பு ஒரியி ஆம்பொருள் அல்லதொன்று அடைவது என் என சோம்புதல் இன்றியே தொடர்கின்றார் சிலர் என்று சொல்லார். சில பேர் அட என்னடா எல்லாத்தையும் விட்டு போய் போறாங்கன்னு சோம்பலோட சில பேர் வந்து பார்க்குறான். இப்படி இலக்கு பொருந்திய தூண்களுடன் குச்சிகளை நட்டும் அந்த தூண்கள்ல குச்சிகளை நட்டார்கள், அரிதற்குரிய அடையாளங்களை வரைந்தார்கள். அவற்றை இலகாக கொண்டு எரியப்படும் ஈட்டி போன்ற ஆயுதங்கள், ஈட்டியை போட்டு அடிக்கிறாங்க அந்த இதுல இது தூண்ல. அந்த பயிற்சி பெறவங்க கூட என்ன பண்ணா அம்புகளை வழியிலேயே விட்டு விட்டு இவ்விடம் வந்து பார்த்தார்கள். என்னடா இவன் மாதிரி ரத்தத்தோட வராளேன்னு இவ்வளோ ஆச்சரியமா பார்க்க வந்தாங்க. அந்த ஈட்டி எறிதல் வல்லவர்கள், பயிற்சி மேற்கொண்டவர்கள். குறிகள் வெளியிலோடு குற்றி நாட்டியும் அறிகுறி தீட்டியும் அவை இலக்கமா எரிகுறு படையினை எய்யும் கோலினை நெறிதோறும் விட்டு அவன் நேர்கின்றார் சிலர் என்று இந்த அம்பு பயிற்சி விட்டு அவனும் பயிற்சி பண்றதை விட்டுட்டு ஓடி வராங்க. வால்முல முதலாக சொல்லப்படும் பழமையான ஆயுதங்களை நுணுக்கமாக பயன்படுத்தும் வித்தைகளை ஆசிரியர் சொல்லி கொண்டிருக்கிறார். அங்க அந்த ட்ரைனிங் பண்றவன் அந்த ஆயுதங்களை எல்லாம் பயிற்சி அதை விட்டு விட்டு எல்லாரும் அச்சம் மிகுந்தால இதை வந்து வேடிக்கை பார்க்க வந்தான், இவளை பார்க்க வந்துட்டான். நான் தகமாதியா நவிலும் தொல்படை ஆய்ந்திடும் விஞ்ஞைகள் அடிகள் முன்னமாய் ஏந்திடும் கழக முற்றிய முற்றியற்றுமாறு ஒரு போந்தனர் ஒரு சிலர் பொறுமல் மிக்குளார் என்று சொல்லுகிறார்கள். இப்ப கழகம் அப்படின்னு சொன்னா ஆயுதங்கள் பயிலும் இடம்னு பேர். அப்புறம் ஒளி பொருந்திய நெருப்பு, காற்று, வானம் இப்படி எல்லாவற்றிலும் தோன்றும்படியான உறுதி வாய்ந்த நரம்புகள் கட்டப்பட்ட யாழ் இருக்கிறது. இப்ப அழகிய வீணை இருக்கிறது, நுண்ணிய குழல் இருக்கிறது, மிடற்று கருவி என்ற கருவி இருக்கிறது. இதெல்லாம் காற்றின் வழி எழும்பும் இனிய இசையை கேட்டு கொண்டிருந்தார்கள் சில பேர். அது கேட்கறதை விட்டும் இங்கே ஓடி வந்தாங்க இவ்வளவு பார்க்க. வால்படு கண்ணலியால் வானின் கண்ணவரம் காட்புரு நரம்பு யாழ் காமர் வீணைகள் வேட்புரு நீர்குழல் மிடரு காலிசை கேட்பது விட்டு அவன் கிட்டினார் சிலர் என்று சொன்னார். நாடக நூல்களில் சொல்லப்படும் நூல்களை எல்லாம் நுட்பமாக கற்றறிந்த நாடகர்கள், கழைக்கூத்தர், கூத்தர், பிற கலைஞர் நாடகமாடும் சபையிலே நாடகம் சபையில் இருந்தாங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு எவ்வளவு பார்க்க வந்தாங்க. ஏன்னா இவன் நிலை குலைந்த உடம்போடு உடையவர்களாய் அங்கு வந்து சேர்ந்தார்கள் என்று சொல்லுகிறார். நாடக நூல்முறை நுனித்து நன்றுணர் கோடியர் கழாயினர் கூத்தர் ஏனையோர் ஆடரு கொட்டிகள் அகலுற்று அங்கனம் கூடினர் ஒரு சிலர் கொலையும் மெய்யினர் என்று சொன்னார். சரி, இப்படி அது மட்டும் இல்லாம மங்கள பொருள்களை முழுமையாக கொண்டு நன்மை தரத்தக்க வேள்விகள் செய்து கொண்டிருந்தார்கள் சில பேர். சுற்றத்தோட பல பல திருமணங்கள் செய்யும் தன்மையை விட்டு உதறிய கையுடன் அங்க கல்யாணம் பண்ணியிருந்தவங்க கூட என்ன பண்ணான், வேள்விகள் செய்தான் கல்யாணத்துல, அதெல்லாம் விட்டு ஓடி வரானுங்க எல்லாருமே. புலப்படு மங்கள பொருள் முற்றும் கொடு நலப்படு வேள்விகள் நடத்தி கேளோடு பல பல வதுவை செய்வான்மை நீத்தொராய் கொலைப்புறு கையோடும் குரு குரு உற்றார் சிலர், குரு உற்றார் சிலர் என்று சொல்லுவார்கள். இப்படி ஒரு பெண்ணிடத்து மயக்கம் கொண்ட ஒருவன் அதற்கு முன்பு கூடியிருந்த கயல் மீன் போன்ற கண்களை உடைய ஒரு பெண்ணுடன் செல்ல, ஒரு பொண்ணு மேல காமம் வந்தது. இப்ப அந்த பொண்ணோட அவன் போறான். அவள் ஊடல் கொண்டாள். அவனிடம் சினந்து மாறுபட்டு கொள்ள உம் இப்ப அந்த பொண்ணுக்கோட ஊடல் வந்துச்சு என்ன பண்ணாங்க, தாண்டா சாமின்னு சொல்லிட்டு நினைத்து அங்கிருந்து எப்படி ஓடுவானுங்களோ அந்த மாதிரி சில ஓடி வந்தார்கள் என்று சொல்கிறார். அப்ப மால் ஒரு மடந்தை வாள் வைத்து முன்னூறு செயல்விழி ஒருத்தி வாள் செல்ல ஊடிய மேலொரு சேனத்து இகழ் விளைக்க நன்றிது காலம் என்று உன்னிய கழன்று உற்றார். அதாவது ஒரு பெண்ணை ஒருத்தன் காதலிச்சுருக்கிறான், மயக்கம் கொண்டான். பக்கத்துல இன்னொரு பொண்ணு வந்தான். அந்த பொண்ணை பார்த்தோன்னே இவனுக்கு இவன் பார்த்தோன்னே அந்த பொண்ணு கோவம் வந்து, ஏன்டா நான் இருக்கும்போது ஏன்டா அந்த பொண்ணை பார்க்கணும்னு சொல்லி ஊடல் கொண்ட உடனே இதான்டா சமயம் அங்கிருந்து ஓடி வரான் பாருங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தார்கள் சில பேர் என்று அழகாக சொல்லுகிறார் நம்முடைய சிவாச்சாரியார். இந்த அசமுகியை பார்க்க இவ்வளவு பேர் வந்தாங்க, அந்த நாட்டுல நம்ம நிகழ்வுகள்லாம் நடக்கிறது என்பதை அழகாக சொல்கிறார். இப்போ காதுல கம்மல் போட்டிருக்காங்க, அதை பார்க்குமாறு பார்வையுடைய பெண்டிருடன் மேல்மாடி வீடுகள் தோறும் உள்ள தாமரை மலர்கள் நிறைந்த அழகிய தடாகங்களிலும் சோலை சோலைகளிலும் விளையாடினார்கள். அதாவது பெண்களுடைய காதுகள்ல காதணி இருக்கிறது. அந்த பெண்களோட மேல்மாடி வீடுகள் மேல உள்ள தாமரை மலர்கள் நிறைந்த தடாகங்கள் இருக்கிறது, சோலைகள் இருக்கிறது. அங்க விளையாடி கொண்டிருந்தார்கள். இந்த பெண்களோடு விளையாடி கொண்டிருந்த சோலை மலர்கள் எல்லாத்தையும் விளையாட்டை விட்டு விட்டு இங்க வந்து பாக்குறாங்க. தோடொரு வரிவிழி தோகை மாறுடன் மாடம் அது இடைதூரம் வதித்த பங்கைய காடொரு பூந்தடம் காமர் தண்டலை ஆடலை வெறுத்தியை அடைகின்றார் சிலர். இப்படியும் சில பேர் வந்தானுங்க. கருவாட்டினை கடித்து கொண்டு மிக மகிழ்ச்சியோடு கல்லு குடிச்சிருந்தான் ஒருத்தன், மனக்கலக்கத்தோடு ஒன்று மகிழ்ச்சியா இருந்திருந்தான். சில பேர் அந்த உள்ளே பொருந்திய அறிவு ஊஞ்சல் போல அசைய தள்ளாடி தள்ளாடி அந்த கல்லு குடிச்சிட்டு இந்த கருவாடு குடிச்சு அந்த மாதிரி சில பேர் கல்லு குடிச்சிட்டு வந்த மாதிரி வந்தார்கள் என்று சொல்கிறார். கல்லினை கரித்தின துற்று வாகையும் கல்லினை கற்பு கொட்பொடு கழிக்கும் நெஞ்சினார் ஊ ஊழுறுத்து இயல் புலன் ஊசல் போன்றுள்ளார் தள்ளுற தள்ளுற தளர்ந்து குற்றார் சிலர் என்று சொல்லுகிறார். அடுத்து அத்தகைய பல வகை இயல்பு கொண்ட அசுரர்கள் எல்லாம் அந்த அசமுகியை கண்டார்கள், கண்ணீர் வடித்தார்கள், துடிக்கும் மனத்தார் உடையவர்களாக இருந்தார்கள், நெருப்போடு கூடிய அனல் புகையினை வெளியிடும் பெருமூச்சு விட்டார்கள், சினம் கொண்ட மக்களாயினார்கள். இத்தகைய தன்மையுடையோர் யாவரும் சில கருத்துக்களை எல்லாம் இப்ப சொன்னாங்க. இவங்கெல்லாம் பார்க்க வந்தவர்கள் இவங்கெல்லாம். அதாவது அணையல் பல்வகையினர் அவளை கண்டுளார் பணிவரு கண்ணினர் பதைக்கும் நெஞ்சினர். பதைச்சது மனசு, உடம்பு நெஞ்சு பதைச்சது, கண்ணில் தண்ணி வருது, கண்ணலோட தீ புகை கால் உயிர்ப்பினர். அதாவது கண்ணில் தண்ணி நீர் பொறிவார், அப்படியே நெருப்பு முனிவருகின்றனர், கோபம் கொள்கிறார்கள். இப்படி எல்லாம் வந்தார்கள் என்று வந்தவர்களை எல்லாம் பற்றி நாம் இப்போ பார்த்தோம். அடுத்து இப்போ ஓடி வந்தவங்களை தான் பார்க்க வந்தவங்களை தான் பற்றி இம்மா நேரம் சொன்னோம். இதுக்கடுத்து அவங்க என்ன சொன்ன பார்க்குறவங்க என்ன பேசுனாங்கன்றது அடுத்து வரும். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பால கணேஷ், அன்பு கணேஷ், சடாசனே வாக்கிலும் நினைவுடன் என்று காக்க. ஓமை.